வணக்கம் Venpirai யூடியூப் நண்பர்களே. ஸோ நாம் வந்து தொடர்ச்சியாக ட்ரீம் லெவன் பற்றிய விஷயங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ஃபேண்டசி சம்மந்தப்பட்ட விஷயம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போது பணம் சேமிப்பு, ஸோ உங்களுடைய வருமானத்தை கொஞ்சம் பெருக்க பெருகிறதுக்கான வழிமுறைகள், ஸோ என்ன மாதிரியான திட்டங்கள் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், ஸோ அந்த மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்துருக்கலாம், மேபி பார்க்காம கூட இருக்கலாம். அதில் எல்லா வகையான திட்டங்களும் இல்லாமல் பெஸ்ட்டு வேல்யூ ஆஃப் மணி உங்களுக்கு கொடுக்கக்கூடியது ரொம்பவும் சேஃபான ஒரு சில திட்டங்களை பற்றி நம்ம இதில் தருவோம். ஸோ அதுபடி இன்னைக்கு Post Office சம்மந்தப்பட்ட அதில் இருக்கக்கூடிய என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெண்டு திட்டங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அந்த ரெண்டு திட்டங்கள், ஒன்று வந்து உங்களுடைய மகள், அதாவது உங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கான ஒரு எதிர்கால சேமிப்பு திட்டமாக எப்படி அதை உருவாக்கலாம். இன்னொன்று உங்களுக்கான ஒரு பென்ஷன் மாதிரி அப்படின்னு எடுத்துக்கலாம், இறுதி காலகட்டத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு தொகையை எப்படி நீங்கள் உருவாக்கலாம் அப்படிங்கிறது. ஆல்ரெடி நம்ம முன்னாடி கொடுத்த வீடியோக்குள்ளேயே வருமானத்தில் எவ்வளவு பங்குகள் நீங்கள் சேமிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்போம். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா கூட உங்களுக்கு அது சில நேரங்களில் ஃபீல் ஆயிருக்கலாம், இருந்தாலும் உண்மை அதுதான். ஸோ நிறைய இடத்துல சேமிப்புகள் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி நிறைய ட்ரேடிங் அப்படி அந்த நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இதெல்லாமே ஒரு கணிக்கக்கூடிய விஷயங்கள், லாப நட்டத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பண்ணாதான் நம்ம பெரிய அளவில் பணம் பண்ண முடியும் அப்படின்னு இருந்தால் கூட இருந்தால் கூட இந்த மாதிரியான ஒரு நிரந்தரமான ஒரு அதிகப்படியான பாதுகாப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவசியம். இது முழுக்க ரெண்டு திட்டங்கள். ஒன்று வந்து உங்களுடைய மகள்களுக்கான, உங்களுடைய பிள்ளைகளுக்கான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு கண்டிப்பாக எல்லா தகப்பனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய, ஒரு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அடுத்தது உங்களுக்கானது. ஸோ இந்த காலத்தில் தன்னுடைய பிள்ளைகள் அப்பாக்களை பார்த்துக்கிறாங்களா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க் அப்படிங்கிற மாதிரி எழுதுது. ஸோ நிறையா விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் உங்களுக்கான ஒரு சேமிப்புமே வேணும். இப்போது வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை கொஞ்சமாக நம்ம காம்பன்சேட் பண்ணிக்கிட்டு, ஸோ இன்கம் ஃபுல்லாக நம்ம இப்போ ரெகுலர் க ரொட்டீனுக்கு செலவு பண்ணாமல் ஒரு சிறிய தொகையை சேமிக்கும் போது ஒரு குறைவான முதலீடு, குறைவான அளவில் சேமித்தா கூட பெட்டரான ஒரு ரிசல்ட் எதிர்காலத்தில் இருக்கணும் அப்படிங்கிறக்கான ஒரு திட்டங்கள். ஓகே, ரெண்டு திட்டத்தையும் ஃபஸ்ட் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்மளை விட நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம நன்மை அப்படிங்கிறத நினைப்போம் இல்லையா? ஸோ இது வந்து எல்லாரும் மோஸ்ட் ப்ராபர்லி நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இப்படி தான் இருப்பீங்க. நமக்கு சின்னதாக ஏதாவது நடந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய குழந்தைகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தாய் தந்தையரோட உள்ளம். ஸோ அதை மனதளவுலையும் அவங்களுக்கு நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் சொல்லித்தரதையும் தாண்டி ஃபினான்சியல் ரீதியாக அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் கொடுக்கணும் அப்படின்னா இதை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கலாம். இது மகளிர்களுக்கான திட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ரொம்ப காலமாக இருக்கிறது. ஸோ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இதெல்லாம் இதை பற்றி நான் பெருசாக விளக்கமாக சொல்லலை. ரொம்ப சிம்பிளாக உங்களுடைய post office பிரான்ச்சில் போனீங்கனாலே எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லையும் இது அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். மாதம் ஒரு ஐநூறு. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் சீட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இது வந்து எதிர்காலத்தை நோக்கி உண்மை என்னன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னா நீண்ட கால சேமிப்பு அப்படிங்கிறது தான் பெரிய பலன் தரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சேமிப்பு தான் இது. வந்து பதினஞ்சு வருடம் கால அவகாசம் கொண்டது. மேற்கொண்டும் கூட நீட்டிக்கலாம். பட் மினிமம் பதினஞ்சு வருஷம் கால அவகாசம் கொண்டது. மாதம் ஐநூறு முதலீடு அப்படின்னா அதோட கால்குலேஷன் நம்ம பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா அப்படிங்கிறத நீங்கள் அந்த சேமிப்பு பண்ணியிருப்பீங்க. ஸோ மொத்தம் பதினஞ்சு வருடம். அப்போ வந்து நீங்கள் தொண்ணூறாயிரம் ரூபா நீங்கள் சேமிப்பு வச்சுருப்பீங்க. அப்போது ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம். ஸோ இது குறைவான இன்ட்ரெஸ்ட் விகிதமாக இருக்குது. பதினஞ்சு வருஷத்தில் ஒரு டபுளை தாண்டி கொஞ்சம் வந்திருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸோ லாபம் குறைவாக தெரியலை. ஆனால் நீங்கள் நார்மலாக வீட்டில் நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து வைக்க முடியுமா, நீங்கள் அதை சேமிப்பு செய்வீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்கள். அப்படி கம்பேர் பண்ணும்போது சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது போல் இது கண்டிப்பாக பலன் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கும். ஸோ அதே போல் ஆயிரம் அப்படின்னு நீங்கள் பண்ணும்போது ஸோ அதுக்கான வேல்யூ அப்படியே உங்களுக்கு ஒரு வருடம் அப்படின்னா பன்னெண்டாயிரம் சேமிச்சிருப்பீங்க. ஸோ மொத்தம் பதினஞ்சு வருஷத்தில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படிங்கிற சேமிப்பு உங்களுக்கு உருவாயிருக்கும். அதற்கான ரிட்டர்ன் இப்போ டபுளை தாண்டி இருக்கும். ஸோ மணி அதிகமாகும் போது அவங்களுடைய தொகையும் மெச்சூரிட்டி அமௌண்ட்டும் அதிகமாகும். ஸோ ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா அப்படிங்கிற அந்த அமைப்பு கிடைக்குது. இதே ஒரு ரெண்டாயிரம் ரூபா என்னால் ரிஸ்க் எடுக்க முடியும். என்னோட இன்கம் வந்து ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டாயிரம் ரூபா திட்டத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஸோ வருஷத்தில் இருபத்தி நாலாயிரம், ஸோ பதினஞ்சு வருஷத்தில் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் அப்படிங்கும்போது ஒரு டென் லேக் அப்படிங்கிறத உங்களுடைய பிள்ளைகளுக்கு, ஸோ ஒரு அஞ்சு வயசில் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க இருபது வயசு அப்படின்னு ஆகும்போது அவங்க ஒரு ஒரு மேரேஜ் டைம் அந்த ரேஞ்சில் இல்லது படிப்பு முடித்து வெளியே வர்ற அந்த சமயத்தில் ஒரு பெரிய சோர்ஸ் இருக்கும். இப்போதைக்கு இது பெரிய சோர்ஸாக இருந்தாலும் அப்போதைக்கு இதோட மதிப்பு பாதி தான் அப்படின்னு உண்மைதான் எடுத்துக்கலாம். பட் டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மூணு மடங்கு பெறுகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ ஒரு டூ டூ கே அப்படின்னு வைக்கும்போது பதினஞ்சு வருஷத்தில் ஒரு மூணு மடங்காக அது வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ இது போக இன்னுமே ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஃபைவ் கே அப்படின்னா ஸோ அறுபதாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், தொண்ணூறாயிரம் ரூபா அப்படிங்கிறது இருந்தது ஒன்பது லட்சம் அப்படிங்கிற இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கும். ஸோ அது வந்து இருபத்தி ஏழு லட்சம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது கண்டிப்பாக பெட்டரான ரிசல்ட் இருக்கும். பட் ஃபைவ் கே அப்படிங்கிறது மாத மாதம் யூஸ் பண்ணினால், ஸோ அதுக்கப்புறம் செவன் கே டென் கே அப்படிங்கிற திட்டங்கள் இருக்குது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஏன்னா இது சேஃபஸ்ட் ஜோன். ஸோ யூஸ் பண்ணுறவங்க பண்ணலாம். ஸோ ஒரு பத்தாயிரம் ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா மந்த்லி, ஸோ ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஸோ பதினஞ்சு வருஷத்துக்கு பதினெட்டு லட்சம் ரூபா. ஸோ அப்போ வந்து ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபா ரிட்டர்ன் அப்படிங்கிற அமைப்பு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நல்ல திட்டம். தொகையை பார்க்கும்போது பெருசாக தெரியுது. இதில் நிறைய பேர்த்துக்கு இருக்கிற கொஸ்டின் மார்க். ஓகேங்களா? இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல் தான். இதில் ஒரு கொஸ்டின் மார்க் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. என்னென்னா, நான் தொடங்கினேன், ஸோ நானும் இது பண்ணியிருக்கேன், நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு விட்டுருப்பீங்க. ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் விட்டுருப்பீங்க. ஒரு விஷயம், இந்த செல்வங்கள் சேமிப்பு திட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன பெனிஃபிட், இது யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஒரு பத்து மாதம் இல்லை ஒரு நாலு மாதம் கட்டிட்டீங்க, இந்த வருஷம் பூரா மற்ற மாதங்கள் எல்லாமே கட்டலைன்னா நீங்கள் அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க, ஸோ அதனால் இன்கம் இருக்காது அப்படின்னு நினைக்க வேணாம். மினிமம் ஒரு வருஷத்துக்கு ஒரு பேமெண்ட் அப்படிங்கிறது பண்ணியிருந்தா கூட உங்களால் கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன், பணம் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கும்போது மினிமம் ஒரு பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்த பேமெண்ட்டை நீங்கள் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் இயர் ஒன் இயருக்குள்ளே ஒரு ஒன் பேமெண்ட் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிட்டாலே அது கால்குலேட் ஆயிரும், வந்துடும். யாரும் டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்தீங்க பணம் கட்ட முடியல அப்படின்னா வருடம் ஒரு முறையாவது ஒரு பேமெண்ட் அப்படிங்கிறதாவது மினிமம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அது லாபம் குறைவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் பணம் போகாது, ரிட்டர்ன் வந்துடும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போ நாம் வந்து அடுத்து ஒரு திட்டத்தை பார்க்குறோம் இந்தியா போஸ்ட்டில். இது வந்து நமக்கானது, நமக்கு உடைய ஒரு கடைசி காலகட்டங்கள் அப்படிங்கிற அந்த நகர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா வாழ்ந்திருப்பாங்க. பட் அவங்களுடைய கடைசி காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. மகள், மகன் அந்த மாதிரி அவங்க குழந்தைகளோட உதவி இல்லாமல் தவிச்சிருப்பாங்க. எல்லா வாழ்க்கையும் அவங்களுக்காக தான் நம்ம பண்ணணும். பட் நமக்கு இப்போ யாரும் ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஸோ அதனால் நம்ம சொல்லியிருக்கோம் எப்படியெல்லாம் பிரித்து பண்ணலான்ட்டு. மூணுல ஒரு பகுதி சேமிப்பு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து இந்த மாதிரி பல திட்டங்களில் முதலீடு பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. போர்ட்ஃபோலியோ இன்கம் அப்படிங்கிற விஷயத்த ஒன்று சொல்லியிருப்பேன். ஸோ அது இதுவும் சேமிப்பில் போர்ட்ஃபோலியோ அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு தான். ஓகே, இந்த திட்டத்தோட பேர் பிபிஎஃப். ஓகேங்களா? இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இது வந்து இதுவும் போஸ்ட் ஆஃபீஸில் அவைலபிளாக இருக்கக்கூடிய திட்டம். ஒரு சில போஸ்ட் ஆஃபீஸில் இது வந்து இல்லாமல் இருக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் வந்து நியர் பிரான்ச்சஸ், ஸோ எஸ்பிஐ, அதே மாதிரி கனரா, ஸோ இந்த மாதிரி ஒரு சில பேங்க்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிபிஎஃப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட் இது வந்து அப்ரோச் அத்தரைஸ்டு post office இல்லைன்னா ஃபார்ம் ஏன்னு ஒன்று கொடுப்பாங்க, அதை நம்ம எடுத்து பண்ணணும். ஃபோட்டோஸ் தேவைப்படும். ஸோ பர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர் பேன் கார்டு நம்பர், ஸோ அது தேவைப்படும். ஸோ அட்ரஸ் ப்ரூஃப் வேணும். ஸோ நார்மலாக ஓப்பன் பண்ணக்கூடிய அதே மெத்தட் தான். நம்ம வந்து இந்தியன் பிரஜையாக இருந்தால் ஓகே அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஏஜ் லிமிட் இதுக்கு கிடையாது. அதுவும் ரொம்ப பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான் இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. ஓகே, இதுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட், ஸோ அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படிங்கிறதும் இதில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது most probably seven point one interest rate அப்படிங்கிற அந்த விஷயம் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இயர்லி செவன் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற இது இருக்கும். ஸோ ஒரு வருஷம் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நாம் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஸோ அந்த ஒன் இயருக்கு நீங்கள் அந்த ஒன் இயர் ஃபுல்லாக நீங்கள் பிரித்து கட்டலாம். ஸோ எவ்வளோ வேணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தி கட்டலாம், தப்பில்லை. ஸோ அந்த இன்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். இதுவும் ஒரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி தான் இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட். ஸோ இங்கே ஒரு சாம்பிளுக்காக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படிங்கிற அந்த கால்குலேஷனை நாம் இங்கே வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே வர்றீங்க அப்படின்னா என்ன ரிசல்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத இங்கே காட்டியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வருஷம், ஸோ ஒரு ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளேஷன். ஸோ இது எவ்வளோ வருஷத்துக்கு வேணாலும் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ மொத்தமாக கணக்கு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு வருஷம் வரைக்கும் இதை ஹோல்டு பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஃபைவ் இயருக்கு அப்புறம் நீங்கள் தேவைப்படுது அப்படின்னா ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஒரு சின்ன மைனஸ் அப்படிங்கிறது மட்டும் இருக்கும், மற்றபடி எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, எக்ஸாம்பிள் கால்குலேஷன் தான் நம்ம போட்டிருக்கோம், அதை பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு கொண்டு வர்றோம்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கோடி அப்படிங்கிற அந்த அச்சீவ்மெண்ட்டை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிற ரிசல்ட் இங்கே கிடைக்குது. இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னா இயர்லி செவன் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறது ஒரு மற்ற இடங்களை விட ஓரளவுக்கு பெஸ்ட் அப்படிங்கிறது இந்த பிபிஎஃப் தர்றது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கான இது. இதை வந்து அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் உள்ள ஒரு நபர் இந்த சேமிப்பு திட்டத்தை ஏற்படுத்துறாரு. அவர் ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இதை ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் இந்த ஒன் க்ரோரை நீங்கள் பென்ஷன் முறையில் மாற்றி மாதம் மாதம் வாங்கிக்க முடியும். ஸோ அந்த ஒரு பெரிய பெனிஃபிட் வந்து இந்த பிபிஎஃப் திட்டத்தில் இருக்குது. So provident public provident fund so அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஸோ அதுக்கான அக்கௌண்ட்ஸ் தருவாங்க. நிறையா போஸ்ட் ஆஃபீஸ்லையும் இருக்குது. ஒரு சில போஸ்ட் ஆஃபீஸில் அவைலபிள் இல்லை அப்படிங்கிறத நான் ரிசர்ச் பண்ண மூலியமாக தெரிஞ்சுது. ஸோ பேங்க்கில் எல்லா பேங்க்லேயும் அவைலபிள் இருக்குது, நீங்கள் அங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே பெட்டர் ரிசல்ட். ஸோ இந்த பிபிஎஃப்லேயும் ஒன்று இருக்குது இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் சொல்லிடுறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஸோ நம்ம வீடியோ பார்த்து, ஸோ இல்லை இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டு ஒரு டுவெண்ட்டி கே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கே நீங்கள் வந்து ஒரு லம் லம்சம் அமௌண்ட்டாக வந்து பண்ணிட்டீங்க இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டை. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் ஃபாலோ பண்ண முடியல, ஸோ நெக்ஸ்ட் இயர் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கட்ட முடியல, ஒரு இயர் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து மைனஸ் ஆகாது. அந்த செவன் பாயிண்ட் ஒன் எந்த மைனஸும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த ரெண்டு சேமிப்பு திட்டையும் நம்ம சஜஷன் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து ரொம்ப சேஃபாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான சேமிப்பு திட்டங்கள் இந்த ரெண்டுமே. ஓகேங்களா? ஸோ இதை வேறு சில நல்ல லாபம் இருக்கணும், சின்னதாக ரிஸ்க் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான திட்டங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றியே தான் ஃபினான்சியல் நாலேஜ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் அப்படிங்கிறது நம்ம வாட்ஸ்அப் சேனலில் இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே ஃபினான்சியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மக்கிட்ட பர்சனலாக கூட கேட்டுக்கலாம். சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறவங்க இந்த மாதிரியான திட்டங்களை தேர்ந்தெடுத்து டெஃபினட்டாக சேவிங் உருவாக்குங்க. நாளைய வளர்ச்சிக்கு இன்றைய முதலீடு தான் நன்மை தரும். ஸோ அதுக்கு சேவிங் உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா படும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.